குமரவேல் வீட்டில் எல்லாருமே அவங்க பாட்டியோட பிறந்தநாளை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பாட்டி என்ன சொல்வாங்கன்னா, கோமதியை ஏன்டா தள்ளி வைக்கிறீங்க, எவ்வளோ நாளைக்கு தான் அவளை தள்ளி வச்சிருப்பீங்க, பிறந்த நாளை ஊரில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டாடும் போது கெடா வெட்டி கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது அவளை மட்டும் கூப்பிடலைன்னா அது நல்லாவா இருக்கும், எல்லா பிள்ளைங்களும் ஒத்துமையாக நல்லா இருக்கணும்னு தானே நானும் நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி சொல்லுவாங்க. ஆனால் சக்திவேல் முடியவே முடியாது, சத்தியமாக இது வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப குமரவேலோட பாட்டி என்ன சொல்வாங்கன்னா, அப்ப சத்தியமா நான் ரூமை விட்டு வெளியிலேயே வரமாட்டேன், எனக்கு பிறந்த நாளே கொண்டாட வேண்டாம், நான் கேட்டேன் நான் உங்ககிட்ட பிறந்த நாள் கொண்டாடுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்திச்சு போயிடுவாங்க. மற்ற எல்லாருமே இருப்பாங்க, பழனியும் அங்கதான் இருப்பாரு. அப்ப சக்திவேல் என்ன சொல்வாருன்னா, ரெண்டு ஓடுகாலியும் அந்த வீட்டில தான் இருக்காங்க, அவங்கள எப்படி கூப்பிடுறதுன்னு ஆரம்பிப்பாரு. ரெண்டு ஓடுகாலின்னு சொன்ன உடனேயே வடிவுக்கு ரொம்பவே கோவம் வந்துடும். அதனால சும்மா ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே சக்திவேல் என்ன சொல்வாருன்னா, அப்படியே கேப்ல நீங்க ராஜியை இணைச்சிக்கலான்னு பாக்குறீங்களா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. குமரவேலும் ஏன்பா ஏன் அவங்க வீட்டுல இருந்து வரக்கூடாது அப்படின்னு கேட்பாரு. என்னடா நீயும் அந்த கட்சியில சேர்றியா, அரசிக்கு பிளான் பண்றியா அப்படின்னு கேட்பாரு. பழனியும் ஏன் கூப்பிடுறதுல என்ன இருக்கு அப்படின்னு அக்கா வீட்டுல இருந்து எல்லாரையும் கூப்பிட சொல்வாரு. ராஜியோட அப்பா முத்துவேல் என்ன சொல்வாருன்னா, நீ கவலைப்படாத சக்தி, கண்டிப்பா அந்த வீட்டுல இருந்து யாரையும் கூப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாரு. குமரவேலு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு. அவர் வெளியில போய் நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்க அத்தை எதுக்கு மார்க்கெட்ல இருந்து காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க. கோமதி பக்கத்துல போய் அத்தை அத்தைன்னு கூப்பிட்டு பார்ப்பாரு. அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. திரும்பவும் விடாம கொஞ்ச தூரம் பின்னாடியே விரட்டி விரட்டி வருவாரு. அத்தை அத்தை எப்படி இருக்கீங்க அத்தை, நான் பாட்டு பாடி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அத்தை, உங்களால தான் அத்தை நான் இன்னைக்கு ஜெயில இல்லாம வெளியில இருக்கிறேன், ரொம்ப thanks அத்தை அப்படின்னு சொல்வாரு. கோமதி என்ன சொல்வாங்கன்னா, உங்க அம்மாவுக்காகவும் எங்க அம்மாவுக்காகவும் தான் நான் உன்னை ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாதுன்னு நினைச்சேன், இப்பயாவது நீ ஒழுங்கா திருந்தி வாழ்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவர் விடாம பேசிக்கிட்டே இருப்பாரு. அவர் பேசி முடிக்கிறதுக்குள்ள சரவணன் அங்கே வந்துருவாரு பைக்கில். என்னடா எங்கள் அம்மாவையும் தொந்தரவு பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டி விட்டுட்டு கோமதியை பைக்கில் ஏற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். மீனா வீட்டில் எந்திச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆஃபீஸ் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ செந்தில் கீழே படுத்து தூங்கிட்டு தான் இருப்பார். அவருக்கு ஒரு ஃபோன் கால் வரும், உடனே எழுந்துடுவார். அவரை ஆர்டர் பண்ண அந்த ஃபர்னிச்சர் கடையிலேருந்து தான் கால் பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் டைனிங் டேபிள் சேர்ஸ் எல்லாமே கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால மீனா கிட்ட என்ன சொல்வாருன்னா, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துல டைனிங் டேபிள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதுக்குள்ள மீனா நீ ஒன்று பண்ணு, நல்லா சூடாக ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். மீனா பாலே இல்லைங்க, எங்கேருந்து காஃபி போடுறது, காய்கறி எல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருப்பாங்க. அதுக்குள்ள செந்தில் என்ன சொல்வாருன்னா, இதுவே எங்கள் அம்மாவாக இருந்தால் ஒரு நாள் கூட பால் இல்லை காஃபி இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. நான் கேட்குறதுக்கு முன்னாடி நான் எழுந்து வரும்போதே போட்டு ரெடியாக கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்வார். உடனே மீனா என்ன சொல்வாங்கன்னா, அப்போ அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு தனி கொடுத்தன வந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே அந்த ஃபர்னிச்சர் கடையிலேருந்து டேபிள் சேர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துருவாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கும்போது மீனா எவ்வளோங்க இது அப்படின்னு கேட்பாங்க. திரும்பவும் செந்தில் விலையெல்லாம் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு இது நல்ல பரமா தேக்கு அப்படின்னு சொல்வார். என்னங்க இது என்ன ரேட்டுன்னு தான் சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்பாங்க. இதில் யாருங்க உட்காந்து சாப்பிட போறா, இப்போ எதுக்குங்க இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நீ அமைதியாக இருமீனா, அவங்க கொண்டு வந்து போட்டுட்டு முடிக்கட்டும் அப்படின்னு சொல்வார். அவங்க கொண்டு வந்து போட்டு போனதுக்கு அப்புறமா திரும்ப மீனா அது என்ன ரேட்டுன்னு கேட்பாங்க. ஈய உன் தொல்லை தாங்க முடியலை, இது நாற்பத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொன்னதும் மீனா வாயை பொத்திக்குவாங்க. ஐயோ இவ்வளோ விலையா, இவ்வளோ காசு ஏதுங்க உங்களுக்கு, ஏது இவ்வளோ காசு, இப்போ என்ன அவசியம் வந்தது, காய்கறி இல்லை, பால் இல்லை, பாத்திரம் இல்லை, எவ்வளவோ வாங்க வேண்டியது இருக்கு, அதை விட்டுட்டு டேபிள் சேரை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏதுங்க காசு அப்படின்னு திரும்பவும் கேட்பாங்க. இப்போ செந்தில் பாண்டியன் கொடுத்த பத்து லட்ச ரூபாய் இருந்ததில் அதுலேருந்து தான் எடுத்தேன், கொஞ்சம் எடுத்தா ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். திரும்ப நான் போய் பால் வாங்கிட்டு வரேன்னு செந்தில் கீழே போயிடுவார். மீனா அதுக்குள்ளே கதவை பூட்டி சாவியை கீழே வச்சுட்டு அவங்க கிளம்பிடுவாங்க. அப்போ கோமதி வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. பாண்டியன், கதிர், ராஜி, மயில் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. கோமதி அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே பாண்டியன் கேட்பாரு, ஏய் கோமதி என்னடி என்ன இப்படி நிற்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அப்போ மயில் என்ன சொல்லுவாங்கன்னா, மீனாவை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறீங்களா அத்தை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ராஜியும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. சாப்பிட்றதுக்கு இஷ்டமே இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ராஜி அவங்க குவார்ட்டர்ஸ்க்கு போகலாமா அத்தை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இல்லடி எனக்கு நேரம் இல்லை, நீ வேணா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே மீனா அங்கே வந்துடுவாங்க. கோமதிக்கு பயங்கர சந்தோஷமாயிடும். ஆஹா பருப்பு சாம்பார் அத்தை, ஐயோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. கதிர் உள்ளே ஏன் போகிறாங்க, அண்ணி ஏன் உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. கிச்சனுக்குள்ளே போன மீனா வேகமாக பிளேட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு இட்லியை வச்சு சாம்பாரை ஊற்றி ஆஹா ஆஹான்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. அதை பார்த்து பாண்டியனும் கோமதியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கதிரராஜிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.